பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை ஏழு. நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும். நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு கூட இருக்கின்றார். அவர் ஒவ்வொரு நாளும் நிழல் போல் உங்களோடு கடந்து வந்து செல்கின்ற இடமெல்லாம் உங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை பொல்லாதவனுடைய கரங்களில் இருக்கின்றன. அந்த பொல்லாதவனிடம் இருந்து எப்படி நாம் தப்பிக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி கடவுளுக்கு பிரியமான ஒரு குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் அவருடைய வார்த்தையின் வழியாக ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசுகின்றார். எனவே பாவ சந்தர்ப்பங்களில் இருந்து நாம் வெளியிலே வர வேண்டும். பாவம் செய்கிறவர்களிடம் இருந்து நம்முடைய உறவை நாம் துண்டித்து விட வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பாவ காரியங்களை செய்ய அநேக வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் ஆண்டவரை சந்திக்க, ஆண்டவருடைய வழியில் நடக்க, ஆண்டவரோடு பேச ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. அது தூய்மை, பரிசுத்தம். இந்த தூய்மையும் பரிசுத்தத்தையும் ஒவ்வொரு நாளும் புனிதர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அந்த பரிசுத்த தன்மையோடும் புனிதத்தோடும் இருந்து ஆண்டவரை முகமுகமாய் பார்த்தார்கள். எனவேதான் அவர்கள் பொல்லாதவனுடைய செயல்களை கண்டுபிடித்து அந்த பொல்லாதவனுக்கு கூட நடக்காதபடி அவனை விட்டு வழி விலகி எப்பொழுதும் ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு நடந்தார்கள். அதே போல் நாமும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே சாத்தானுடைய கரங்களில் விழுந்து விடாதபடி ஆண்டவருடைய கரங்களில் விழுந்து ஆண்டவருடைய பாதத்தை தேடி வந்து அவரை தரிசித்து ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். நீங்கள் நல்லது செய்தால் இந்த உலகத்தில் உயர்வடைய முடியும்.
நல்லது செய்யக்கூடிய நாட்களிலே நேரங்களிலே சில நே சில சமயம் நமக்கு தோல்வியை போல் அது துவண்டும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ நல்லது செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயரடைவாய், நீ தீயது செய்தால் பாவம் உன் மீது திண்ணமாய் வரும், பாவம் உன்னை வேட்கை கொண்டு விடும், பாவம் உன்னை வேட்டையாடிவிடும். பாருங்கள், இந்த ஆண்டு முழுவதும் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் கடைசி காலகட்டங்களில் இருக்கின்றோம். இந்த நாட்களிலே ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நம்மளையே நாம் சோதித்தறிந்து பார்ப்போம். என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதையெல்லாம் செய்திருக்கின்றேன், கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதெல்லாம் என்னுடைய வீட்டில் இருக்கின்றன, என்னுடைய சிந்தனையில் பரிசுத்தம் இருக்கின்றதா, என்னுடைய செயலில் நன்மைகள் இருக்கின்றதா என்பதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்த்து மனம் திருந்தக்கூடிய நேரத்திலே வரக்கூடிய வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு வருடமாக இருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள் உண்டு, ஆனால் துவண்டு போகக்கூடாது. வெற்றிகள் உண்டு, ஆனால் தற்பெருமை கொண்டுவிடக்கூடாது. நன்மைகள் உண்டு, ஆனால் தூ தீமைக்கு நீங்கள் துணை போய்விடக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையிலே பலவீனங்கள் உண்டு, ஆனால் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தவறி தவறி விழலாம், ஆண்டவரை நோக்கி வந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் பாவத்தை விட்டு ஓட வேண்டும். பாம்பை விட்டு ஓடுவதைப் போல் பாவத்தை தவிர்த்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல பிசாசு சுற்றி திரிகிறான் என்று. பாருங்கள், நீங்கள் ஒரு சிறிய தவறு செய்தாலும் கூட உங்களை அவன் திண்ணமாய் பிடித்து விடுவான். நீங்கள் ஒரு சிறிய வார்த்தையில் தவறிவிட்டால் கூட அவன் உங்களை குற்றப்படுத்துவான். எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிப்பது திண்ணம் என்று. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவ காரியங்களை விட்டு வெளியிலே வர வேண்டும். யாராவது மற்றவர்களை பற்றி பேசினாலும் அந்த இடத்தில், அந்த சபையில் நாம் இருக்கக்கூடாது. திருப்பாடல்கள் ஒன்றாவது அதிகாரத்தை நீங்கள் அடிக்கடி வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, யார் உண்மையிலே பேறு பெற்றவர்களாய் இருப்பார்கள்? தீயோரின் வழியில் நடவாதவர்கள், பாவிகளின் கூடாரத்தில் அமராதவர்கள், நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல அவர்கள் செழிப்பாய் இருப்பார்கள், அவர்கள் கனி தருவார்கள் தக்க காலத்தில். எனவே சாத்தான் உங்களை சூழ்ந்து வரலாம். அவனுக்கு சிறிய காலம்தான் இருக்கின்றது. உங்களை அழித்து விடலாம் என்று அவன் உங்களை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் அவனை உங்களிடம் அனுமதிப்பது இல்லை. ஆனால் நீங்கள் அனுமதித்தால் ஆண்டவரால் என்ன செய்ய முடியும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மாசற்றோர் நலம் பெறுவர், தம் நற்செயல்களின் கனியை உண்பார்கள் என்று. மாசற்ற இதயம், குழந்தைகளுடைய இதயம் நமக்கு இருக்கின்றதா? நாம் நற்செயல்களை செய்யும் பொழுது எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். பாருங்கள், உங்களுடைய வீட்டில் கழிவு தண்ணி வெளியிலே போகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது ஒரு இரண்டு நாட்கள் அப்படியே தங்கிவிட்டால் அந்த இடத்திலே வாடை அடிக்கும். நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதில் சுத்தமான தண்ணியை விட்டு நீங்கள் அதை அந்த இடத்தை கழுவி விடுவீர்கள். அதன் பிறகு அதில் ஃபினாயில் ஊற்றி அந்த வாடையை அகற்றுவீர்கள். அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இலவசமாக நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த மாசு மறுவற்ற இரத்தத்தினால் ஒவ்வொரு நாளும் நம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே ஆண்டவர் திண்ணமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பாவத்திற்கு அடிமையாகாதபடி நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். உரோமியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நன்மை செய்யும் அனைவருக்கும் பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும். இந்த நாளில் உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள். உங்களிடம் மாண்பு இருக்கின்றதா, அமைதி இருக்கின்றதா, பெருமை இருக்கிறதா என்று, இவை கடவுள் உங்களுக்கு கொடுத்ததா என்றும் நீங்கள் சோதித்து அறிந்து பார்க்க வேண்டும். எனவே பொல்லாதவனின் செயல்களை அறிந்து கொண்டு, தீமையை விதைக்கிறவனுடைய செயல்களை அறிந்து கொண்டு இந்த உலகத்திலே உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது சிறிது நேரம் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இதோ இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக கடந்து வந்திருக்கின்றீர். எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் பார்த்து முகம் சுளித்து விடாதபடி உமது மாச மறுவற்ற இரத்தத்தினால் நீர் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீர். நாங்கள் மீண்டும் மீண்டும் விழக்கூடிய வேளையிலே உமது கரங்களை நீட்டி எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களை எழுப்பி விடுகின்றீர். தந்தையே, தொடர்ந்து உம்மை நோக்கி இருக்கவும் நீர் தரக்கூடிய அமைதியையும் பெருமையும் மாண்பையும் பெற்றுக்கொண்டு நடக்கவும், நீர் தரக்கூடிய நல்ல கனிகளை உண்ணக்கூடிய பிள்ளைகளாய் வாழவும், மாசற்ற இதயத்தோடு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாய் இருக்க நீர் எங்களை வழி நடத்திடுவீராக. இதுவரை நாங்கள் செய்த பாவங்களும் பொல்லாப்பான செயல்களும் எங்களுடைய வாழ்க்கையில் போதும் தகப்பனே. உம்மை போல் வாழவும் உம்மை போல் நடக்கவும் எப்பொழுதும் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பீராக. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, பொல்லாதவனின் செயல்களை அறிந்திருக்கின்றோம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.